அமெரிக்க டாலர்னுடைய மதிப்பு இறங்க போகுது அப்படின்ற ஒரு பேச்சு பரவலா இருக்குல்ல, உண்மையா அது?
அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குது. அமெரிக்க டாலரினுடைய மதிப்பு குறைய வேண்டும், அந்தந்த நாட்டினுடைய பண மதிப்பு அதிகரிக்க வேண்டும்னு இருக்குது. அது சாத்தியம் இல்லாதது போல தான் தெரியுது. கவர்மெண்ட்டோட ஃபெடரல் ரிசர்வ் கொடுக்குற பாண்ட்ஸை தான் வாங்கணும் அப்படின்ட்டாங்க. அமெரிக்காவுக்கு இது டபுள் அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. ஒன்று, அவங்களுடைய பாண்டை நிறைய சவுதி அரேபியா கிட்ட கொடுக்கலாம். அப்படின்னா சவுதி அரேபியா பணம் இவங்களுக்கு வந்து சேருது. இவன் வெறும் பேப்பர் தான் கொடுக்குறான், கடன் பத்திரம், ப்ராமிசரி நோட் மாதிரி கையெழுத்து போட்டு கொடுக்குற பாண்டை கொடுத்துட்றான்.
ஃபர்ஸ்ட் அந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கறத ஏன் அப்படி போட்டிருக்காங்க?
என்னைக்கு வேணாலும் அந்த டாலரை கொடுத்தா நீ தங்கம் கொடுத்துட்ற மாதிரி இருக்கணும். அதாவது தங்கத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் அந்த பேப்பர்.
புரியுது.
உங்ககிட்ட தங்கம் இருக்கணும். அப்போது என்னென்னா ஒரு அவுன்ஸுக்கு $35 ஃபிக்ஸ் பண்ணாங்க 1944. ஒரு அவுன்ஸுங்கிறது 28 கிராம்.
50 வருஷமா அந்த அக்ரிமெண்ட் போட்டுட்டே இருக்க சவுதி அரேபியா ஏன் இப்ப மட்டும் நோ சொல்றாங்க?
அமெரிக்காவுடைய மொத்த கடன் வந்து $34 ட்ரில்லியன். 34 லட்சம் கோடி பணத்தை மற்ற நாடுகளுக்கு அமெரிக்கா கொடுக்கணும். அப்படின்னா எல்லார் பணமும் அவங்ககிட்ட இருக்குது. இப்போ அமெரிக்கா கெட்டு போனால் இவங்களுக்கெல்லாம் கொடுத்த கடன் திரும்பி வராதுன்னா இவங்கெல்லாம் கெட்டு போயிடுவாங்க. ஒரு ஸ்விஃப்ட்னு ஒரு சிஸ்டத்தை பெல்ஜியம் சாஃப்ட்வேர் ஒன்று பண்ணி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பணத்தை நம்ம அனுப்பிச்சோன்னு வச்சுங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க யூஎஸில் இருக்காங்க, நம்ம அனுப்புகிறோம். அனுப்புகிற பணம் உடனே அங்கே போய் சேருது அப்படின்னா ஒரு 3 ஹவர்ஸில் அங்கே போயிடுதுன்னா அதுக்கு காரணம் ஸ்விஃப்ட்னு ஒரு சிஸ்டம். இது மாதிரி உலகத்தில் ஒரு 11,000 இன்ஸ்டிடியூஷன்ஸை இன்வால்வ் பண்ணி வச்சிருக்க சிஸ்டத்தை அவன் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த சிஸ்டத்தை வந்து ரஷ்யாவை தூக்கிடுவாங்கிறான்.
அடுத்து எந்த நாடுனுடைய கரன்சி வந்து நம்ம உலகம் முழுக்கவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்டு இருக்காங்க?
இப்போதைக்கு ஆல்டர்னேட் இல்லை. டாலரை டக்குன்னு எடுத்துகிட்டு இன்னொன்று வைக்க முடியாது. ஓடுற காரில் சக்கரத்தை மாற்றுற மாதிரி டாலரில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் காரை நிறுத்தி தான் கழட்டிட்டு மாற்றலாம், ஓடுற காரில் மாற்றுறது ஆபத்து. அப்போது அதுக்கு தான் இப்போ அவங்க ஸ்லோவாக என்ன பண்ணியிருக்காங்க, சீனா வந்து அவங்க ரிசர்வ்ஸை குறைச்சிட்டே வராங்க.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
சமீபத்துல அமெரிக்க டாலர் பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அமெரிக்க டாலர்னுடைய மதிப்பு இறங்க போகுது அப்படின்ற ஒரு பேச்சு பரவலா இருக்குல்ல, உண்மையா அது?
அது அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குது. அமெரிக்க டாலரினுடைய மதிப்பு குறைய வேண்டும், அந்தந்த நாட்டினுடைய பண மதிப்பு அதிகரிக்க வேண்டும்னு இருக்குது. அது சாத்தியம் இல்லாதது போல தான் தெரியுது. ஆனால் அதை சாத்தியப்படுத்துறதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து நடக்குது.
என்ன மாதிரியான முயற்சிகள்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு வந்து 2 விஷயங்கள். ஒன்று வந்து ஒரு 50 ஆண்டுகளாக நடப்பில் இருந்த பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து சவுதி அரேபியா கண்ட்ரி. அந்த கண்ட்ரி ஒரு அக்ரிமெண்ட்டு அமெரிக்காவோட போட்டிருக்காங்க, சைன் பண்ணியிருக்காங்க 1974. இப்போ வந்து 50 இயர்ஸ் முடியுது. ஜூன் 9 முடிஞ்சிருச்சு. அவங்க ரினியூ பண்ணியிருக்கணும். குவைட்டாக ரினியூ ஆகிக்கிட்டே இருந்திருக்கு ஒரு ஒரு வருஷமும். அது என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னு சொன்னால், உலகத்துக்கு எங்கே ஆயில் விற்றாலும், கச்சா எண்ணெய் விற்றாலும் அவங்க வந்து அதை டாலரில் தான் விற்கணும். இப்போ நம்ம சவுதி அரேபியாவிலேருந்து வாங்குறோன்னா நம்ம ரூபா கொடுத்தா அவன் கொடுக்கணும், சீனா யுவான் கொடுத்தா அவன் கொடுக்கணும், ஜப்பான் யென் கொடுத்தா அவன் கொடுக்கணும். ஆனால் அமெரிக்கா சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய ஆயில் வெல்ஸ் எல்லாம் நாங்கள் பாதுகாக்கிறோம், will give protection, நீங்கள் வந்து ஆயிலை டாலரில் மட்டும் வில்லுங்க, அப்போது டாலருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்துடும். எல்லாருமே டாலர் வச்சுருந்தா தான் அதை வாங்கலான்னா அவங்க டாலரை வாங்குவாங்க, எங்கே போனாலும் டாலரை வாங்குவாங்க. எல்லாரும் டாலருக்கு டிமாண்ட் இருக்கிற போது டாலருடைய மதிப்பு அதிகமாகிடும். இதை அவங்க பண்ணாங்க. இது ஏன் சவுதி அரேபியா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இவங்க பாதுகாப்பு கொடுக்குறதா சொன்னாங்க. இன்னொன்று சொன்னாங்க, அமெரிக்கா என்ன பண்ணாங்க, நிறைய ஆயில் வருது, நிறைய விற்பனை பண்ணுறீங்க, நிறைய பணம் வருது, அந்த பணத்தையெல்லாம் நீங்கள் யூஎஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்கள் வந்து எங்கள் கவர்மெண்ட்டோட ஃபெடரல் ரிசர்வ் கொடுக்குற பாண்ட்ஸை தான் வாங்கணும் அப்படின்ட்டாங்க. அமெரிக்காவுக்கு இது டபுள் அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. ஒன்று, அவங்களுடைய பாண்டை நிறைய சவுதி அரேபியா கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னா சவுதி அரேபியா பணம் இவங்களுக்கு வந்து சேருது. இவன் வெறும் பேப்பர் தான் கொடுக்குறான், கடன் பத்திரம் ப்ராமிசரி நோட் மாதிரி கையெழுத்து போட்டு கொடுக்குறான், பாண்டை கொடுத்துட்றான். கொடுத்துட்டு சவுதி அரேபியாவோட டாலரை வாங்கிக்கிறான். இவன் டாலரை வேற யாரும் இவன் அச்சடிச்சு கொடுத்தா எல்லா நாடும் வாங்கிக்கிட்டு விலைக்கு வாங்கிக்கிட்டு அதை கொண்டு போய் சவுதி அரேபியாட்ட கொடுத்து பெட்ரோல் வாங்கிக்கிட்டு அந்த டாலர் திருப்பி அமெரிக்காவுக்கே வந்துடும். இது மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை அவங்க பண்ணிட்டாங்க. இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு முக்கியமான தேவை வந்தது.
ஃபர்ஸ்ட் அந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கறத ஏன் அப்படி போட்டிருக்காங்க?
ஸோ அதுக்கு முன்னாடி என்னாச்சு, உங்களுக்கு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார் ஒரு 6 வருஷம் நடந்தது. உலகத்தில் எல்லா நாடுகளையும் இன்வால்வ் பண்ணிட்டாங்க. இந்தியா கூட அதில் இன்வால்வ்டு. நம்ம வந்து பிரிட்டனுக்காக போய் போராடிக்கிட்டு இருந்தோம், நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனாங்க எல்லாரையும். அதெல்லாம் முடிஞ்சு ஒரு வாருங்கிறது 6 வருஷம் நடந்தால் என்ன ஆகும்? மனித இழப்புகள் தவிர வெடித்து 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 எல்லா மேலை நாடுகளும், குறிப்பாக அதில் இன்வால்வ் ஆன நாடுகள் எல்லாமே வந்து அவங்களுடைய தொழிற்சாலைகள், விமானத்தளங்கள், கப்பல் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சமாதானத்துக்கு வர்ற போது 1944 அது ஒரு சமாதானத்துக்கு வந்து நிற்கிது. நிற்கிற போது பார்த்தா உலகத்தில் இருந்த வளர்ந்த நாடுகள் எல்லாம் இங்கிலாந்து உட்பட ஒரு பெரிய அழிவில் இருக்காங்க எக்கனாமிக்கலாக. அமெரிக்கா மட்டும்தான் லாஸ்ட்டாக இன்வால்வ்டு, அவங்க கொஞ்சம் சேஃபாக இருக்காங்க, பெரிய நாடு. அப்போது அவங்க பிரிட்டன் ஹுட்ங்கிற ஒரு இடத்துல, பிரெட்டன் வூட்ஸுங்கிற ஒரு இடத்துல ஒரு மாநாடு ஒன்று போட்டு 44 நாடுகளை சேர்ந்த 730 பிரதிநிதிகள் ஒன்று சேர்றாங்க. உலகம் மொத்தமும் ஒரே புகையும் குகையும் இடிபாடுகளும் குப்பையும் குளமுமா எல்லாம் கிடக்குது. நிறைய ஆண்கள் இறந்துட்டாங்க, எல்லாம் பாதாளத்தில் கிடக்குது எல்லாம். அப்போ இவங்க சேர்ந்து பேசின போது அது வரைக்கும் பிரிட்டிஷ் பவுண்டு தான். ஏன்னா அவங்க தான் இங்கிலாந்து தான் வந்து பல நாடுகளை காலனிகளாக இந்தியா உட்பட வச்சுருந்தாங்க. அங்கே இருக்க செல்வத்தை எல்லாம் வச்சுருந்தாங்க. அதனால ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கும் டிரான்சாக்ஷன் சொன்னால் பிரிட்டிஷ் பவுண்டை கொடுத்து வாங்கலாம். எல்லா நாடுமே பிரிட்டிஷ் பவுண்டை வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ பிரிட்டன் அடி வாங்கிடுச்சு, யூகே அடி வாங்கிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறது? யூகே அடி வாங்கிடுச்சுன்னா அந்த பவுண்டு இனிமேல்ட்டு யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த நாட்டு கரன்சியை வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. அப்போ முடிவு பண்ணாங்க, சரி அமெரிக்க டாலரை வச்சுக்குவோம், அதுதான் கொஞ்சம் பெரிய நாடாக இருக்குது. அமெரிக்க டாலருக்கு ஒரு அமெரிக்க டாலருக்கு எவ்வளோ இந்திய ரூபாய், ஒரு அமெரிக்க டாலருக்கு எவ்வளோ ஜாப்பனீஸ் யென், ஒரு அமெரிக்க டாலருக்கு எவ்வளோ ஃப்ரெஞ்சு ஃப்ராங்க், இந்த மாதிரி அப்போ முடிவு பண்ணாங்க. அதை பேசி முடிவெடுத்த போது அமெரிக்க டாலருக்கு மட்டும் என்ன தனியாக கொடுக்கணும், அவன் நாளைக்கு அவன் பணமே காலியாக போச்சுன்னா, அவங்க நாடு கோயந்தா ஆயிடுச்சுன்னா அப்போ அந்த ரூபாய்க்கு மதிப்பு இல்லாமல் போயிடுமே அப்படின்ன போது அவங்க எல்லாரும் சொன்னது வந்து, நீ எவ்வளோ வேணால் டாலர் அடிக்கிறியோ அவ்வளோ டாலருக்கு தகுந்த தங்கத்தை நீ வச்சுக்கணும். நீ வந்து $1,00,000 நீ பிரிண்ட் பண்ணினா $1,00,000 எவ்வளோ தங்கம் வேணுமோ அதை நீ வச்சுக்கணும். என்னைக்கு வேணாலும் அந்த டாலரை கொடுத்தா நீ தங்கம் கொடுத்துட்ற மாதிரி இருக்கணும். அதாவது தங்கத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் அந்த பேப்பர்.
புரியுது.
உங்ககிட்ட தங்கம் இருக்கணும்.
ம்.
அப்போது என்னென்னா ஒரு அவுன்ஸுக்கு $35 ஃபிக்ஸ் பண்ணாங்க 1944. ஒரு அவுன்ஸுங்கிறது 28 கிராம். 28 கிராம் தங்கத்துக்கு, இன்றைக்கி ஒரு கிராம் தங்கமே என்ன விலை இருக்குது? 28 கிராம் தங்கத்துக்கு ஒரு $35 ஃபிக்ஸ் பண்ணி, நீங்கள் டாலர் அடிச்சுக்க, உன் டாலரை நாங்கள் எல்லாம் வாங்கிக்கிறோம், எங்களுக்குள்ளே நாங்கள் அதை வியாபாரத்துக்கு பயன்படுத்திக்கிறோம், ஆனால் நீ அதுக்கு பேக்கிங் வச்சுக்கணும். இது வந்து 1970 வரைக்கும் நார்மலாக போச்சு. ஆனால் 70க்கு ரொம்ப முன்னாடியிலேருந்தே அமெரிக்கா இஷ்டத்துக்கு அடிக்கிறான் அவனுடைய நாட்டு டாலரு. எல்லாருக்கும் தெரியாது அவன் எவ்வளோ அடிக்கிறான்னு தெரியாது. இவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து கேள்வி கேட்பாங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போது 1971 அவர் சொல்லிட்டார், நிக்சன் தான் அப்போது அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக இருந்தார், எங்களால் தங்கம்லாம் வச்சுக்க முடியாது, டாலர் நாங்கள் அடிப்போம். பிரிட்டன் வுட்லாம் எப்பயோ பழைய கதை. இவர் அப்போ இல்லை, இவர் பிரசிடென்ட் அப்புறம் தான் வந்திருக்காரு, இப்போ வேறு எக்கானமி முடிஞ்சு போச்சுன்ட்டார்.
ம்.
அப்போது அவங்களுக்கு ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு பயம் இருந்தது, இப்படி தைரியமாக சொல்லிட்டா கூட ஒரு கால் எல்லா நாடுகளும் டாலர்லேருந்து நவுந்துட்டா, இனிமேல் டாலர் நமக்கு வேணாம்ப்பா, நம்ம நேரடியாக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் டிரான்சாக்ட் பண்ணிக்கணும் ஆகிட்டா என்ன ஆகிடும்னு சொல்லி பயந்து தான். அப்போ தான் அவங்க ஹென்ரி கிசிஞ்சர் மூலமாக என்ன பண்ணாங்க, சவுதி அரேபியாவோட உலகத்தில் மிகப்பெரிய கமாடிட்டி, எல்லா நாடுகளுக்கும் தேவைப்படுற, எல்லா நாடுகளும் அவசியம் வாங்க வேண்டிய, அதுவே உற்பத்தி ஆகிற ரஷ்யா, இன்னும் சில நாடுகள் அமெரிக்கா தவிர சில நாடுகள் தவிர எல்லா நாடுகளுக்கும் தேவைப்படுது. அப்போ தான் சவுதி அரேபியாட்ட போயிட்டு, ஐயா ஒரு உலகம் மொத்தம் அடி வாங்கியிருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறோம், ஆயில் வெள்ளெல்லாம் வச்சுருக்கேன், இந்த அரேஞ்ச்மெண்ட் உன் பணத்தை எங்கள்கிட்ட, இதுதான் வந்து பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட்டு இப்போ முடிவுக்கு வந்து விட்டது. அப்போது பிரெட்டன் வுட் அக்ரிமெண்ட்டு போயிடுச்சு, அதுக்கப்புறம் பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட்டில் ஓடிக்கிட்டு இருந்தது டாலரோட கதை. இப்போ டாலருக்கு பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட்டுடைய சப்போர்ட் இல்லைங்கிறதுனால தான் ஒரு கேள்வி வருது, ஒரு கால் டாலர் பழைய நிலைமைக்கு போயிடுமோ, அதற்கு முந்த மாதிரி மதிப்பு இல்லாமல் போயிடுமோங்கிற சந்தேகங்கள் கிளப்பப்படுகிறது.
ஓகே. அப்ப 50 வருஷமா அந்த அக்ரிமெண்ட் போட்டுட்டே இருக்க சவுதி அரேபியா ஏன் இப்ப மட்டும் நோ சொல்றாங்க?
அவங்களுக்கு லாபம் இல்லையே.
இப்போது நீங்கள் ஊரில் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் கடன் கொடுக்குறோன்னு வச்சுங்க. ஒரு ஆளுக்கு வந்து நிறைய கடன் வாங்கியிருக்கான், எல்லார்ட்டையும் கடன் வாங்கிட்டான். அவன் நல்லா இருக்கணும்னு நினைப்போமா, கெட்டு போகணும்னு நினைப்போமா? கடனை நிறைய வாங்கி வச்சுருக்கோம், நல்லா இருக்கணும்னு நினைப்பான். அவன் நல்லா இருந்தால் தான் நம்ம திருப்பி கொடுப்பான். இப்போ அமெரிக்கா உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலேருந்தும் கடனை வாங்கி வச்சுருக்கு. இப்போது சீனாவிலேருந்து உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க எக்ஸ்போர்ட்டு. சீனா வளரதான் நினச்சிட்டு இருக்காங்க. வர வேண்டிய பணத்தை எல்லாம் பணமாக கொடுக்காம அதை நான் கடனாக வச்சுக்கிறேன், உனக்கு அப்புறம் தர்றேன், இந்தா என் பாண்டை வச்சுக்கோ. ரஷ்யா இதுலேருந்து ஆயில் வருதா, சவுதி அரேபியாவிலேருந்து பிரமாதமாக இருக்குது ஆயில்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்க, உன் டாலரை கொண்டா நான் வச்சுக்கிறேன், இந்த பாண்டை வச்சுக்கோ. எல்லாருக்கும் கடன் பத்திரத்தை கொடுத்து வச்சுருக்கான். அமெரிக்காவுடைய மொத்த கடன் வந்து 34 ட்ரில்லியன் டாலர்ஸ். ஒரு ட்ரில்லியன்னா 1 லட்சம். 34 லட்சம் டாலர் அவங்க வந்து 34 லட்சம் டாலர், அவ்வளோ 34 லட்சம் கோடி டாலர். 1 லட்சம் கோடிங்கிறது ஒரு ட்ரில்லியன். 34 லட்சம் கோடி பணத்தை மற்ற நாடுகளுக்கு அமெரிக்கா கொடுக்கணும் அப்படின்னா எல்லார் பணமும் அவங்ககிட்ட இருக்குது. இப்போ அமெரிக்கா கெட்டு போனால் இவங்களுக்கெல்லாம் கொடுத்த கடன் திரும்பி வராதுன்னா இவங்கெல்லாம் கெட்டு போயிடுவாங்க. இது வந்து இப்படி ஒரு கேட்ச் 22ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் பிடிக்க விடவும் முடியாது, புலிவாலை நீ பிடிக்கவும் முடியாது. டாலரில் போய் மாட்டிக்கிட்டோம். இப்போ டாலருங்கிற ஒரு வீட்டில் இருக்க கட்டடத்தில் பெரிய தூணை உருவுற மாதிரி இப்போ டக்குன்னு நவுத்துனோம்னா மொத்தமும் வந்துடும். அதனால் மெல்ல மெல்ல தான் பண்ணணும். அதனால் இப்போ டாலரு பெட்ரோ நிறுத்தியிருக்காங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். ஏற்கனவே இந்தியா வந்து இவங்க ரஷ்யா ஒரு தடை பண்ணாங்க. ரஷ்யா வந்து நிறைய ஃபினான்ஷியலாக அவங்கள முடக்கிறதுக்காக அமெரிக்கா அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியில் சில வேலை பண்ணாங்க. தைவான் மேலே பண்ணாங்க, சீனா மேலே பண்ணாங்க, ஈராக் மேலே பண்ணாங்க, ஈரான் மேலே பண்ணாங்க. இவங்களுக்கு பிடிக்காத நாடுகள்லாம் நான் தானே டாலர் தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கேன், எந்த நாடாக இருந்தாலும் அவங்க ரிசர்வ்னா நீங்கள் வந்து இதுதான் டாலர் தான் வச்சுருக்கீங்க. ஏன்னா அதில் உலகத்தில் நம்பக்கூடிய ஒரே கரன்சி அதுதான். நீங்கள் வர்த்தகம் பண்ணுன்னு வச்சுங்க, அவன் ரொம்ப சாமர்த்தியம் ஒரு மேலே பண்ணான். ஒரு ஸ்விஃப்ட்னு ஒரு சிஸ்டத்தை பெல்ஜியம் சாஃப்ட்வேர் ஒன்று பண்ணி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பணத்தை நம்ம அனுப்பிச்சோன்னு வச்சுங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க US இருக்காங்க, நம்ம அனுப்புகிறோம், அனுப்புகிற பணம் உடனே அங்கே போய் சேருது அப்படின்னா ஒரு 3 ஹவர்ஸில் அங்கே போயிடுதுன்னா அதுக்கு காரணம் ஸ்விஃப்ட்னு ஒரு சிஸ்டம். முதல்ல நம்ம டெலெக்ஸ் இருந்தது, டெலெக்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இப்போது ஸ்விஃப்ட்டுங்கிற சிஸ்டம். இது மாதிரி உலகத்தில் ஒரு 11,000 இன்ஸ்டிடியூஷன்ஸை இன்வால்வ் பண்ணி வச்சிருக்க சிஸ்டத்தை அவன் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த சிஸ்டத்தை வந்து ரஷ்யாவை தூக்கிடுவாங்கிறான். ரஷ்யாவுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் தடை நின்று போகுது. சீனாவை தூக்கிடுவாங்கிறான். அப்போது இவன் வந்து ஒரு 3 ஆயுதம் வச்சுருக்கான். ஒன்று, அவனுடைய டாலரை தான் எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க, அதனால அமெரிக்கா ஒன்றும் பண்ண முடியல. அவனுடைய பாண்டை தான் எல்லாரும் ரிசர்வ்னு நினச்சி வச்சுக்கிறாங்க, அதனால அவனை ஒன்றும் பண்ண முடியல. அவன் சிஸ்டம் மூலமாக தான் போக்குவரத்து பண பரிவர்த்தனை நடக்குது. ஆக இது மூணையும் கண்ட்ரோல் பண்ணுறான். இப்போது அதனால உலக நாடுகள் முழிச்சுக்கிட்டு, குறிப்பாக ரஷ்யா தான் ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. 2009 G7 ஒரு அமைப்பு இருக்குது. G7ல் வந்து America great 7 great power ஆகும். America, Britain, Germany, France, Italy, Japan இவங்களெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தான் வெஸ்ட்டு தான் பெரிய ஆள், நாங்கள் தான் பெரிய ஆள், இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க அவனுங்க. இங்கே ஜப்பான் சேர்ந்துருந்தாலும் அவங்க பெரும்பாலும் அவங்க தான். அப்போ முதல்ல நம்ம டெவலப்டு கண்ட்ரி, அண்டர் டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்லுவோம், நேஷன்ஸை சொல்லுவோம். இப்போ இவர் ரஷ்யா என்னடா இந்த அமெரிக்கா ரொம்ப பம்பு பண்ணான்னு சொல்லி ஆரம்பிச்சு தான் பிரிக்ஸ்ன்னு ஒன்று ஆரம்பித்தார். பிரிக்ஸ்னா Brazil, Russia, India, South Africa, China, இவங்க 5 கண்ட்ரி ஒன்றா சேர்ந்து, 4 தான் ஆரம்பித்தாங்க, சவுத் ஆஃப்ரிக்கா அப்புறம் சேர்ந்தாங்க. 5 கண்ட்ரி ஒன்றா சேர்ந்து நமக்குள்ளார நம்ம வந்து நம்ம பணத்தை கொடுத்தே ஒருத்தர் ஒருத்தர் வாங்கிக்குவோம், நம்ம சிஸ்டம் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம், நம்ம பணத்தை யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு போர்க்கொடி டாலருக்கு அகைன்ஸ்டாக ஒன்று ஆரம்பித்தார் 2009. அது வந்து வளர்ந்து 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 இப்போ ஒரு 13 வருஷம் கழிச்சு 2024 ஜனவரியில் இன்னும் ஒரு 4 கண்ட்ரி அதில் சேர்ந்துருச்சு.
இல்ல, இப்ப இதுக்கு முன்னாடி பிரிட்டனுடைய பாண்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அதை தான் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப டாலர்ஸ் இருக்கு. அப்ப சவுதி அரேபியனுடைய இந்த டெசிஷன்னால அமெரிக்க டாலர் வீழ்ச்சி அடையுது, இல்ல ஆபத்துக்கு உள்ளாகுது அப்படின்னா அடுத்து எந்த நாடுனுடைய கரன்சி வந்து நம்ம உலகம் முழுக்கவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்டு இருக்காங்க?
இப்போதைக்கு ஆல்டர்னேட் இல்லை. இது பெட்ரோல் டாலரை இப்போ இல்லை, ரஷ்யாங்கிறது ஒரு நாடு தான்.
ரஷ்யா கூட முடியாதா?
அமெரிக்கா அளவுக்கு அதனுடைய எக்கானமி இல்லை, அமெரிக்காவுக்கு இருக்கிற அளவுக்கு நேச நாடுகள் இல்லை, அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய எக்கானமி சைஸ் எல்லாம் கிடையாது. அதனால தான் அவங்க பிரிக்ஸ்ன்னு சேர்ந்துக்கிறாங்க. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, இந்தியா, இவங்க UAE அவங்க சேர்ந்துட்டாங்க. இது மாதிரி சில நாடுகள்லாம் சேர்ந்துருக்காங்க இப்போ. ஸோ இது எல்லாம் சேர்ந்தா கூட நமக்கு வந்து அதுக்கு ஒரு உடனடியாக அது மாற்றம் இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டாலரை டக்குன்னு எடுத்துகிட்டு இன்னொன்று வைக்க முடியாது. ஓடுற காரில் சக்கரத்தை மாற்றுற மாதிரி டாலரில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் காரை நிறுத்தி தான் கழட்டிட்டு மாற்றலாம், ஓடுற காரில் மாற்றுறது ஆபத்து. அப்போது அதுக்கு தான் இப்போ அவங்க ஸ்லோவாக என்ன பண்ணியிருக்காங்க, சீனா வந்து அவங்க ரிசர்வ்ஸை குறைச்சிட்டே வராங்க. டாலர் ரிசர்வ்ஸ்லேருந்து கோல்டுக்கு மாறுறாங்க. ஓரளவுக்கு தான் மாறி இருக்காங்க, பெருசாக மாறல. ஒரு 857லேருந்து ஒரு 741 அந்த மாதிரி ஒரு $50 பில்லியன் விற்றுருக்காங்க. பாண்டை கொடுத்துட்டு கோல்டு வாங்கியிருக்காங்க. உலகத்தில் இருக்கிற இன்னும் பல நாடுகள் 54% ஆஃப் ரிசர்வ்ஸ் இன்னும் டாலரில் தான் இருக்குது. இந்த டாலர் அக்ரிமெண்ட்டை இவங்க வந்து சவுதி அரேபியா பண்ணனா கூட உடனே நாளையிலேருந்து மாற்ற அவங்களால பண்ணிட முடியாது. அவங்களுக்கு விற்கணும்னா டாலர் வச்சிருக்கோம்ட்டு டாலர் தானே கொடுக்கணும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு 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 இன்னும் ஒரு கொஞ்சம் நவுந்துருக்கு. நம்ம ஒரு ஒரு 10 மைல் பயணத்தில் 10 கிலோமீட்டர் போகிறதுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் வந்திருக்கும், இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்திருக்கும். இன்னும் தூரம் ரொம்ப இருக்குது. இப்போதைக்கே நடந்துராது. ஆனால் ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு. எதிர்ப்புக்கு முன்னாடிலாம் சாத்தியம் இல்லைன்னு நினச்சோம். அதுக்கு என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு பேஸ்கெட் ஆஃப் கரன்சிஸ் கொண்டு வருவோமா, பேஸ்கெட் ஆஃப் கரன்சிஸ்னால் நீங்கள் வந்து எல்லா கரன்சிஸையும் ஒன்றா சேர்த்து அது ஒரு புது நேம் ஒன்று கொடுத்து அதில் எல்லாரும் கொடுப்போம். அவங்கவுங்க எக்கனாமி சைஸை பொறுத்து அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுப்போம். எப்படி வந்து சென்செக்ஸு நிஃப்டிலாம் 30 ஸ்டாக் 50 ஸ்டாக் கூட அவங்க பலத்தை பொறுத்து ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து அந்த வெயிட்டேஜ் வந்து ஒரு இண்டெக்ஸ் மூவ் ஆகுதோ அது மாதிரி பேஸ்கெட் ஆஃப் கரன்சிஸ் திங்க் பண்ணுறாங்க. ஆல்டர்னேட் திங்கிங்கெல்லாம் இருக்குது. டாலருக்கு ஒரு சேலஞ்ச் வந்திருக்கு, சேலஞ்ச் தான் வந்திருக்கு. இன்னும் டாலர் தான் சுப்பீரியராக இருக்குது.
ஓகே. ஸோ இதனால இப்ப இந்தியாவுக்கு ஏதாவது சாதகமோ இல்ல பாதகமோ இருக்கா?
இந்தியா வந்து நம்ம ஒரு அளவுக்கு நம்மளுடைய எக்கானமி தான் இப்போ உலகத்தில் இருக்கிற எக்கானமியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் நம்மளை தவிர்த்துட்டு யாருமே பண்ண மாட்டாங்க. அதனால தான் நம்மளால் ரஷ்யாவோட பிரிக்ஸில் இருந்துக்கிட்டு அமெரிக்காவோட வியாபாரம் பண்ண முடியுது. நம்மளை தடை பண்ணலை, நம்மளை தடை பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து ஈரானோட ஈராக்கோட ருப்பி ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரஷ்யாவோட ருப்பி ட்ரேட் பண்ணுறோம், மற்ற இடங்களில் டாலரும் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஒரு சென்ட்ரல் பொசிஷனில் தான் இருக்கோம். நமக்கு வந்து neither we are foes nor we are friends. இதனால இப்போதைக்கு இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனால் இந்த பிரிக்ஸ் நாடுகளில் இன்னும் 40 நாடுகள் சேர விருப்பம் தெரிவிக்கிறாங்க. மலேசியா சேர விருப்பம் தெரிவிக்கிறாங்க. இன்னும் பல நாடுகள் நேட்டோவில் அமைப்பில் இருக்கிற டர்க்கி சேர்றாங்கிறான். டர்க்கி வந்து நேட்டோ அவங்களுடைய ஆதரவாளர், அவன் சேர்றாங்கிறான். அப்போது அமெரிக்காவை பிடிக்காத நாடுகள், அமெரிக்காவால் பாதிக்கப்பட்ட நாடுகள், அமெரிக்காவால் பாதிக்கப்படக்கூடும் என்கிற நாடுகள், இவங்க எல்லாருக்கும் ஒரு புதிய குடை கிடைச்சிருக்கு. அந்த குடை தான் பிரிக்ஸ். அந்த குடையின் கீழே வர்ற போது அதில் சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இந்தியா இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனில் 84% ஆஃப் பாப்புலேஷன் இந்த பிரிக்ஸ் அமைப்புக்குள்ளே வந்துருதுங்கிறாங்க. எக்கானமியில் ஒரு 40% வந்துருதுங்கிறாங்க. ஸோ பிரிக்ஸ் அவங்களால அவாய்ட் பண்ண முடியாது, வம்பு பண்ண முடியாது. இந்த நேரத்தில் வந்து அமெரிக்காவில் எலெக்ஷன் வருது. நம்ம ட்ரம்ப்பு ஜெயிப்பாரா பைடன் ஜெயிப்பாரான் இருக்கு. இப்போ ட்ரம்ப்பு வந்து ஜெயிச்சார்னா அவர் ஏதாவது முரட்டுத்தனமாக முடிவெடுப்பாரா? இந்த பிரிக்ஸ் அமைப்பினால டாலருக்கு பாதிப்பு வந்ததுன்னா வேறு ஏதாவது ஒரு கலகத்தை உண்டாக்குவாங்களா? யூஸ்வலாக ஒரு பிரச்சனையை கிளப்பி ஏதோ ஒரு நாடு மேலே போரை உண்டாக்கி ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணி திருப்பி கொண்டாந்து பழைய மாதிரி செட்டில் பண்ணிக்குவாங்க. அப்போ ஒரு ஆளை நம்ம உடனடியாக பாதித்தா பிரச்சனையை கிளப்பிடுவான். அமெரிக்கா ஒரு பெரிய நாடு, ஒரு வல்லரசு நாடு, அவங்களுக்குன்னு நேச நாடுகள் இருக்குது. அதனால இது ஒரு டைசி சுச்சுவேஷன் தான். டாலரை நம்ம அவாய்ட் பண்ண தான் வேணும். உடனடியாக நம்ம அதை ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, விரும்பினாலும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அதை ஒதுக்குவதற்கான ஏற்பாடுகள் வலுவாக நடக்குது. அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாதிக்கப்பட போகக்கூடிய அமெரிக்கா. அவங்க ஏற்கனவே கடனில் இருக்காங்க. அதனால இது ஒரு மாதிரி ஒரு சிக்கல்கள் உருவாக்கிட்டு இருக்குது. இது வேற எதுவுமா வடிவம் மாறிடக்கூடாது.
ஆனா டாலருடைய விலைக்கு ஏத்த மாதிரி இந்தியாவினுடைய ரூபாய் மதிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்குல்ல, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது டாலருங்கிறதுக்கும் ஒரு நாட்டுக்கும், அதனால தான் நம்ம ருப்பி ட்ரேடுக்கு போகிறோம். ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்கிற வியாபாரங்கிறது நம்ம எக்கானமியை அவங்க எக்கானமியை பொறுத்து இருக்குது. ஆனால் அந்த டாலருங்கிறது வந்து பல விதங்களில் அது பயன்படுத்தப்படுறதுனால அது எல்லா கரன்சிக்கும் அகெயின்ஸ்டாக ஏறிக்கிட்டு தான் போகுது. இப்போ இன்னும் ஜப்பானுக்கு அகெயின்ஸ்டாக பயங்கரமாக ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு கன்ஃபியூஷன். இந்த கன்ஃபியூஷனை அவாய்ட் பண்ண முடியலை, அதுதான் காரணம். அது ஒரு எல்லார்ட்டையும் கடன் வாங்கி எவ்வளோ பிரச்சனையிலேருந்து அவன் நல்லா இருக்கான். எல்லாரும் கடனை கொடுத்துட்டு நம்ம வாயை கட்டி வயிற்ற கட்டி சிரமப்பட்டுட்டு இருக்கோம், அவன் நல்லா இருக்கான். அதான் இப்போது சீனாவில் அவங்க வாயை கட்டி வயிற்ற கட்டி தொழிலாளர்களை நசுக்கி நல்ல குறைஞ்ச விலைக்கு விற்று அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை எல்லாம் எடுத்து திருப்பி கேட்டால் அவன் பாண்டு தான் கொடுக்குறான். அந்த பாண்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க, அவங்க நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால இந்த ரூபாய் மதிப்பு மாறுவதெல்லாம் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது எல்லாம் இன்னும் ஒரு 5, 10, 15 வருடங்களில் ஒரு மாற்றங்கள் வரலாம். அதை நோக்கி நம்ம போகிறோம். முன்னையெல்லாம் ரொம்ப நத்த மாதிரி நகர்ந்துக்கிட்டு இருந்த டாலருக்கு அகெயின்ஸ்டான வேலைகள் கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கு. போதுமானதல்ல, ஆனால் வேகம் தெரிகிறது.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.